மக்களை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாத. குடும்ப கட்சி, குடும்ப கட்சி, குடும்ப கட்சி, குடும்ப கட்சி தான். எப்படா ஒரு பொதுக்குழுல உங்க அப்பனையும் உங்க ஆத்தாலையும் கொண்டாந்து உட்கார வச்ச? டைரக்டர் சந்திரசேகரையும் உன்னுடைய தாயாரையும் எப்படி கொண்டாந்து நீ உட்கார வச்ச? அது குடும்ப அரசியல் இல்லையா? சொல்றான், அணை போட்டு வெள்ளத்தை தடுத்து விடலாம், காற்றை தடுக்க முடியாது. வெள்ளத்தை தடுத்தால், அந்த நீரை தடுத்தால் அது மற்றவங்களுக்கு புரோஜனப்படும். காற்றிலே நீ எல்லாம் அடித்து புயல் அடித்தால் நீ காற்றிலே அடித்து கொண்டு போய்விட்டு 2026க்கு பிறகு சினிமாவிலும் இருக்க முடியாது, அரசியலிலும் இருக்க முடியாது என்கின்ற நிலை உருவாகும். நம்முடைய தளபதியை பார்த்து பெயரை சொல்லுகிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என்று பெயரை சொல்கிறார். தம்பி, நாவை அடக்கி வைத்துக்கொள், நீ எங்கிருந்து வந்த? இந்த கூட்டங்களை எல்லாம் பார்க்கிற போது இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலே மாத்திரமல்ல, தமிழ்நாடு முழுவதும் எதிரிகளே கண்டு கட்டி தூரம் வரை இல்லை என்று நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் எப்படி உச்சரிக்கிறாரோ அது உண்மை என்று நிரூபிக்கிற வகையிலே 2026 சட்டமன்ற தேர்தலினுடைய விளக்கம் இருக்க வேண்டும். சும்மா சொல்லிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டை அலறவிடலாம் என்று நினைத்த மோடி இன்றைக்கு பாராளுமன்றத்தையே அலறவிட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய 40 பாராளுமன்ற தொகுதியுடைய உறுப்பினர்களுடைய குரல் ஒரு அமைச்சரையே மன்னிப்பு கேட்க வைக்கக்கூடிய அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எழுச்சி உரை பாராளுமன்றத்தில் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இதோ துரை வைகோ வருகிறார், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இதோ நம்முடைய அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி இருக்கிறார். அவருடைய உரையை தமிழேடு படித்து பார்த்தால் எப்படிப்பட்ட ஒரு உரையை பாராளுமன்றத்தில் இன்றைக்கு அவர்கள் வாசித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை எப்படியாவது கூனி குறுக்க செய்து விடலாம் என்று நினைத்தவர்களை பாராளுமன்றமே இன்றைக்கு அலற கொண்ட அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய எழுச்சி விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சாதாரணம் அல்ல. தன்னை பெரிய ஒரு மேதாவியாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற நிர்மலா சீதாராமனை பார்த்து நம்முடைய வைகோ அவர்கள், கலைஞருடைய தம்பியாக விளங்கிய வைகோ அவர்கள், தைரியம் இருந்தால் தமிழ்நாட்டிலே காலை வைத்து பார் என்று கொக்கரித்தவுடன் அலறி போய் இதை வார்த்தையை நீக்குங்கள், நீக்குங்கள், நீக்குங்கள் என்று நிர்மலா சீதாராமன் பார்த்து கதறக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய பேச்சு பாராளுமன்றத்திலே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. திமுக என்பது சாதாரண இயக்கம் என்று நினைத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எங்களை எள்ளி நகையாடலாம் என்று நினைத்தால் வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தல் என்பது நீங்கள் இப்பொழுதே இல்லை, 4 பேர் தான் சட்டமன்ற உறுப்பினர், அது ஒரு கட்சியோட கூட்டணி வைத்ததனால் அடுத்த தேர்தல் என்பது ஒரு கவுன்சிலருக்கு கூட நீங்கள் வர முடியாத நிலை ஏற்படும் என்பதனை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பெருசா நினைக்கிறான், அழிச்சிடுவேன்றான். எப்படி அழிச்சிடுவேன்னு நினைச்சான்னாக்கா, ஒரு கட்சி உருவானா அந்த கட்சிக்கு திமுக இருக்கிறவங்களாம் போய் சேர்ந்துட்டா மாதிரி உங்க நினைப்பு. உருவான கட்சியெல்லாம் திமுக இருக்கிற மொத்தமான உறுப்பினர்கள் எல்லாம் போய் அந்த கட்சியில சேர்ந்ததுனால திமுக பலவீனமாகிவிட்டது, திமுக அழித்து விடலாம் என்று கொக்கரிக்கிறவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன். அவர் பேசுகிறார் ஒருவர், யாருக்கு யார் போட்டி தெரியுமா என்று ஒரு பொதுக்குழு உறுப்பினர் பொதுக்குழு மேடையிலே பேசுகிறார். என்ன பேசுகிறார்? யாருக்கு யாருக்கு போட்டி என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், நாங்கள் ஒழித்து விடுவோம், அழித்து விடுவோம் என்று பேசுகிற அளவிற்கு இன்றைக்கு தைரியம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது யார் தைரியம் கொடுத்திருந்தாலும் சரி, அது எங்களை ஒன்றுமே செய்து விடாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெட்டை யானை இருக்கலாம், உங்ககிட்ட ரெட்டை யானை இருக்கலாம், தளபதி கையிலே அங்கூசம் இருக்கிறது. ஞாபகம் வைத்துக்கொள், யானையை அடக்கக்கூடிய அளவிற்கு அங்கூசம் தளபதி கையிலே இருக்கிறது. நேற்று வந்தவனெல்லாம் கட்சி ஆரம்பித்து உடனே போய் உட்காரணும்னு நினைக்கிறதெல்லாம் இது நடக்காது. தலைவர் கலைஞரை எதிர்த்து எவ்வளவு பேர் கட்சி ஆரம்பித்தார்கள். கலைஞரிடத்திலே வளர்ந்து கலைஞரிடத்திலே பயிற்சி பெற்று நாவலரை அழைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்த பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் தன்னோடு அழைத்துக் கொண்டு கட்சி நடத்திய எம்ஜிஆரே ஒரு கட்டத்தில் கலைஞரிடத்திலே வீழக்கூடிய சூழ்நிலை உருவானது என்பதனை மறந்துவிடக்கூடாது. கலைஞரை பற்றி ஒரு வார்த்தை கூட எம்ஜிஆர் தவறாக பேசியது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தளபதியை பார்த்து பெயரை சொல்லுகிறார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என்று பெயரை சொல்கிறார். தம்பி, நாவை அடக்கி வைத்துக்கொள். நீ எங்கிருந்து வந்த, உனக்கு பின்புலம் என்ன? 2019 2021 வரையில நடந்தப்பட்ட கொரோனா காலத்தில் யாருமே வெளியில வர முடியாத நிலையில, யாருமே எட்டி பார்க்க முடியாத நிலையில, மோடியே இந்த நாட்டுக்கு வெளியில வர முடியாத சூழ்நிலைகள் இருந்த நேரத்திலே கூட எங்களுடைய தளபதியினுடைய உத்தரவு இயக்க தொண்டனுக்கும் எங்களுடைய மாவட்ட செயலாளருக்கும் ஒரு உத்தரவை வழங்கி மக்களுக்கு சேவை செய்யுங்கள், வெளியிலே வர முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட அவதிப்படுகிற மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி எங்களுடைய மாவட்ட செயலாளரே பல இடங்களிலே முகாம் அமைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்த தளபதி அவர்கள் அந்த கொரோனா உடையை அணிந்து கொண்டு மருத்துவமனையிலே போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த வரலாறு திமுகவுக்கு. நீங்களாம் எங்கடா இருந்தீங்க?
எவனாவது வெளியில வந்திருப்பீங்களா? எட்டி பார்த்திருப்பீங்களா? அந்த நேரத்தில் மக்கள் பட்ட துன்பத்து துயரத்திலும் பங்கு பெற்ற ஒரே இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதனை மறந்து விடாதீர்கள். மக்களை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாதே. குடும்ப கட்சி, குடும்ப கட்சி, குடும்ப கட்சி, குடும்ப கட்சி தான். எப்படா ஒரு பொதுக்குழுல உங்க அப்பனையும் உங்க ஆத்தாலையும் கொண்டாந்து உட்கார வச்ச? ஒரு பொதுக்குழு கூட்டுற, ஒரு பொதுக்குழுல டைரக்டர் சந்திரசேகரையும் உன்னுடைய தாயாரையும் எப்படி கொண்டாந்து நீ உட்கார வச்ச? அது குடும்ப அரசியல் இல்லையா? யாரை பார்த்து குடும்ப அரசியல்? குடும்ப அரசியலாக இருக்கிற காரணத்தினாலதான் ஒரு குடும்பத்திலே படுகிற மக்கள் படுகிற துன்ப துயரங்களை அறியக்கூடிய தலைவனாக இன்றைக்கு அவர் இருக்கிற காரணத்தினால்தான் மக்களுக்கு அந்த சேவைகளை செய்ய முடிகிறது. ஒரு குடும்ப தலைவனாக அவர் இருந்த காரணத்தினால்தான் உங்களுடைய குழந்தைகள் கூட காலையிலே பள்ளிக்கு செல்கிற போது பசியோடு செல்லக்கூடாது. உங்களால் ஒரு வேலைக்கு செல்லுகின்ற ஒரு தாய்மார் அந்த குழந்தைக்கு ஒரு உணவு வழங்க முடியாத நிலையிலே பள்ளிக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். அதற்காக நான் உணவளிக்கிறேன் என்று சொன்ன அந்த தலைவன் ஒரு குடும்ப தலைவன் தான். ஒரு குடும்ப தலைவனாக இருந்தால்தான் ஒரு குடும்பத்தினுடைய, ஒரு பெண்ணினுடைய கஷ்டம், ஒரு குழந்தையினுடைய கஷ்டம், ஒரு மாணவனுடைய துன்ப துயரங்களை அறிய முடியும். குடும்ப கட்சி தான் திமுக. ஆனால் இந்த நாட்டிலே இருக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் உதவக்கூடிய கட்சி திமுக. அனைத்து குடும்பங்களுக்கும் உதவுகிற தலைவன் திமுக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். அதனால்தான் இன்றைக்கு அனைவருமே அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று அந்த மகிழ்ச்சியோடு அந்த குழந்தைகளை ஆற அரவணைக்கின்ற அந்த தலைவனை நாம் பெற்றிருக்கிற காரணத்தால் தான் சொல்கிறேன். இந்த தலைவர்கள் எல்லாம் வந்துவிட்ட காரணத்தால் நேரம் இல்லை. அவங்களுக்கு கிழி கிழி கிழிக்கலான்னு பார்த்தா அதுக்கு நேரம் இல்லை. திமுக என்பது சாதாரணமானதல்ல, இது ஒரு எரிமலை. இதில் வந்து கையை வச்சு பார்க்காத, இதை தொட்டு பார்க்காத. சொல்றான், அணை போட்டு வெள்ளத்தை தடுத்து விடலாம், காற்றை தடுக்க முடியாது. வெள்ளத்தை தடுத்தால், அந்த நீரை தடுத்தால் அது மற்றவங்களுக்கு புரோஜனப்படும். காற்றிலே நீ எல்லாம் அடித்து புயல் அடித்தால் நீ காற்றிலே அடித்து கொண்டு போய்விட்டு 2026க்கு பிறகு சினிமாவிலும் நீ இருக்க முடியாது, அரசியலிலும் நீ இருக்க முடியாது என்கின்ற நிலை உருவாகும். இன்றைக்கு அரசியலில் எவ்வளவோ மாற்றங்கள் இருக்கலாம். எந்த மாற்றங்கள் வந்தாலும் சரி, திமுகவையும் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளையும் வீழ்த்த முடியாது. நீங்கள் யாரும் அசைத்து கூட இந்த கூட்டணியை பார்க்க முடியாது. இது கம்பீரமாக நிற்கும். 2026இல் 234 தொகுதிகளிலும் வென்றெடுக்கும் இந்த கூட்டணி தளபதி மீண்டும் முதல்வர் ஆவார் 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 என்ற உறுதியோடு அவருடைய பிறந்த நாளில் அவர் பல்லாண்டு வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.